அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு மங்களகரமான ஒரு ராசியான மூஞ்சியை வச்சு ஆரம்பிக்க போறோம். எனி கெஸ்ஸஸ்? வாய்ப்பு இல்லை, நீங்க யாரும் கெஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது என்னை பார் யோகம் வரும் என்பது போல இவரை பார்த்தாலே பகுத்தறிவு வரும். யார் தெரியுமா? இவர்தான். ஆமா, ஐயா வீரமணி அவர்கள். அவருடைய ஒரு பேச்சு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காருங்க. பாருங்க, பல்வேறு செய்திகள் அடிப்படையில் அதை பார்த்துட்டு இருக்கும்போது இதை நம்ம மறந்துட்டு போயிட்டோம். ஐயாவுக்கு மரியாதை செய்யாம போயிட்டோம். எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய குற்றம். அந்த குற்றத்துக்கு நிவாரணம் தான் இப்ப நம்ம அதை பத்தி பேசிட்டு இருக்கிறது. ஒரு பேச்சு பேசியிருக்காருங்க. அதாவது உலக நாடுகள் எல்லாம் எப்படி ரஷ்யா ஸ்டாலினை பார்த்து பயந்ததோ அந்த மாதிரி நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஆரியர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு. மெய்யாலும் தான்.
ரஷ்ய ஸ்டாலினை பார்த்து பார்க்கறத விட எல்லாரும் உலகமே பயந்தது. அதை விட இந்த ஸ்டாலினை கண்டு ஆரியம் அதறி கொண்டிருக்கக்கூடிய அளவில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்.
ஆமா, பேசிட்டாரு. இப்ப என்ன, அதை எதிர்த்து அதை மறுத்து நீ இப்ப வேற ஏதாவது சொல்ல போற அதானே அப்படிங்கிறீங்களா? கிடையாதுங்க, அது கிடையாது. அதுக்கு நம்ம கருத்து சொல்றதுக்கு முன்னாடியே ஐயா வீரமணியை பார்த்தாலே பட்டு நமக்கு வேற ஒருத்தர் இவரை பத்தி சொன்னது ஞாபகம் வந்துருதுங்க. நாஞ்சில் சம்பத் அவர்கள். பாருங்க, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இப்பவும் அந்த வார்த்தைகள் என்னை ஹாண்ட் பண்ணி கொண்டிருக்கிறது. எனக்கே இப்படி இருக்குது, ஐயா வீரமணி அவர்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்னு தெரியல. என்ன சொன்னாரு நீங்களே கேளுங்க.
அதுல பேச வர்றார் வீரமணி. அவன் நிரோத்து கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்க சொன்னாலும் கொடுப்பான், ரூபா கொடுத்தா. அப்படி ஒரு லூஸ் மாதிரி மாறிட்டான்.
மறக்க முடியல, இவரை பார்த்தாலே அது ஞாபகம் வந்துருது. சரி விடுங்க. இப்ப அவர் சொன்ன விஷயத்துக்கு வருவோம். என்ன சொல்றாரு? உலக நாடுகள் எல்லாம் எப்படி ரஷ்யா ஸ்டாலினை பார்த்து பயந்ததோ அது போல ஆரியர்கள், ஆரிய சக்திகள் மு.க. ஸ்டாலினை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறது அப்படின்னாருல. உண்மை. ஆமாங்க, அந்த பயத்தின் அடையாளம் என்ன தெரியுமா? அப்படி ஓவரா ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சு, டெல்லியில ஃபுல்லா பயந்துட்டாங்க இவரை பார்த்து. அப்படி பயந்ததை கேள்விப்பட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயோ நான் டேஞ்சரஸ் தான், ஆனா அதுக்கு நீங்க இப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு உடனடியாக பிளைட்டை பிடிச்சி வேக வேகமாக டெல்லிக்கு சென்று ஐயா மோடி அவர்களை சந்தித்து ஐயா அவர்களுடைய கையை பிடித்து, பயப்படாதீங்க, என்னை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, நான் டேஞ்சர் தான், இருந்தாலும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிவிட்டு தைரியம் சொல்லிவிட்டு வந்த போது எடுத்த புகைப்படம் தான் பாருங்க இந்த புகைப்படம். ஆமாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாருங்க. பயத்துல, ஐயா நீங்க ரொம்ப டேஞ்சர் ஆச்சே, எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. சரி, அப்படி அந்த நேரத்துல கருப்பு கோடை எடுத்துட்டு போனா கருப்பு ஆபத்தின் அறிகுறி, அப்படி எதுனா மோடி பயந்துருவாரோ அப்படிங்கிறதுக்காக பாவம் பயந்துடக்கூடாது அப்படின்ட்டு வெள்ளை கோடை எடுத்துட்டு போயிட்டு, வெள்ளை கோடை தான் எடுத்து வந்திருக்கேன், பயப்படாம வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்ற போது எடுத்த புகைப்படம் தான் இது. அந்த மாதிரி சரியான பயம் அவங்களுக்கு இவரை பார்த்தா. அதனால கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு வீரமணி அவர்கள். அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாதுங்க.
ரைட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ ஒரு 2 நாளாக சமூக ஊடகங்கள்ல வைரலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது என்ன, மக்கள் மன்றம், தந்தி டிவியுடைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில இப்ப அடிக்கடி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. வாரத்துக்கு 1 2ன்ட்டு ஒன்று ஹிட் ஆச்சுன்ன உடனே பிடிச்சிக்க வேண்டியது. அதுல வேற இப்ப வந்து பாத்தீங்கன்னா கூட்டத்துல வேற அப்பப்ப கலவரம் நடக்குதா, யோ என்ன எல்லாம் சும்மா இருக்கிறீங்க, கூட்டத்துல கல்ல கல்ல விட்டு எரிஞ்சா தானே களை கட்டும் அப்படிங்கிற மாதிரி இப்ப அது ஒரு மாதிரி டிஆர்பி நல்லா போயிட்டு இருக்குது. இந்த நிலையிலே திராவிட மாடல் அரசின் அருமை பெருமைகளை பற்றி பேசுவதற்காக தோழர் ஷர்மிளா அவர்கள் கலந்து கொண்டார். நம்ம விசிகே எம்எல்ஏ பாலாஜி அவர்களுடைய மனைவி. பாருங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஊர் ஊரா போய் பயணம் பண்ணிட்டு வராரு, ரோட் ஷோலாம் கலந்துக்கிறாரு, மக்களுடைய ஆரவாரமான அந்த வரவேற்பெல்லாம் பார்க்கறாரு இல்லையா. பார்த்துட்டு அப்பப்ப பிரஸ் மீட்லாம் கொடுப்பாரு. கொடுக்கும்போது சொல்லுவாரு, நான் தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு வந்துட்டேன், பயங்கரமான வரவேற்பு, மறுபடியும் எப்படா தேர்தல் வரும், நாம போயிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு நம்ம ஆட்சியை கொண்டு வரலாம் திராவிட மாடல அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்கிட்ட கேட்கறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து எலெக்ஷனுக்காக வெயிட்டிங் 234 தொகுதிக்கு 234 ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரா. அதை யார் நம்பலாங்களோ இல்லையோ, நம்ம சர்மிளா அவர்கள் நம்பிட்டாங்க. ஓ, இப்படித்தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க போலக்குதுன்ட்டு அந்த நிகழ்ச்சியில போயிட்டு திராவிட மாடலின் பெருமைகளை பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசுறாங்க. பேசும்போது கூட்டத்துல ஒரு பின்ட்ராப் சைலன்ஸ். என்ன இது, எந்த ரியாக்ஷனும் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம பேச்சை கேட்டு மெய் மறந்துட்டாங்களோ, நம்ம பேசுறதை கேட்டு அப்படியே கன்வின்ஸ் ஆகி ஆமா ஆமா கரெக்டா தான் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க போல இருக்குது. இதுதான் சரியான டைம், கேட்டுற வேண்டியதுதான் அப்படின்ட்டு இப்ப சொல்லுங்க, திராவிட மாடல் 2.0 மறுபடியும் வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் கொடுத்தாங்க பாருங்க ஒரு ரியாக்ஷன்.
இப்ப சொல்லுங்க, திராவிட மாடல் 2.0 வரணுமா வரக்கூடாது?
இதுக்காயா இவ்வளோ நேரம் அமைதியா இருந்தீங்க, நான் கூட மெய் மறந்து கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னு நினைச்சு வேற உங்ககிட்ட வாயை கொடுத்துட்டேனே. நான் பேசி முடிச்சுட்டு போகும்போது வேற அங்கே நடுவில் அசோகவர்ஷினி கூடுதலாக அதில் இன்னும் கொஞ்சம் உற்சாகமூட்டும் வகையில நன்றி சர்மிளா அப்படிங்கிறாங்க அங்கிறவங்கெல்லாம் கத்தன உடனே.
நன்றி டாக்டர் ஷர்மிளா அவர்களே, thank you.
அசிங்கப்படுத்துறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு வராங்க. அடுத்த தடவை மக்கள் மன்றத்துக்கு வருவாங்களான்னு தெரியல, வந்தாலும் இந்த கேள்வியை சத்தியமா கேட்க மாட்டாங்க. மீண்டும் வேண்டுமா அப்படின்னு சொல்லி ஆதரவு அமோகமாக இருப்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ரைட்டு. அடுத்ததாக மூன்றாவது இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பேசியே ஆகணுங்க. என்னன்னா, இப்ப ஒரு காலத்திலே இப்ப விளம்பரம் அப்படின்னு வந்துட்டா, அதாவதுங்க முறுக்கிலிருந்து முறுக்கு கம்பிகள் வரைக்கும், பனியன்லிருந்து ஜெட்டியிலிருந்து நைட்டி வரைக்கும் எல்லாத்தையும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல கூவி கூவி விற்ற நம்முடைய தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த நம்முடைய நட்சத்திரங்கள் பிரபலங்கள் எல்லாரும் இப்பொழுது வேற ஒரு ப்ராடக்டை கூவி கூவி விற்க ஆரம்பித்துள்ளனர். அதுதான் திராவிட மாடல். நம்ம பார்த்திருப்போம் இந்த கடந்த சில வாரங்கள்லயே வடிவேலுல ஆரம்பிச்சு சிவகுமார் அவர்கள் போய் இன்னும் sivakarthikeyan அவங்க இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம சத்யராஜ் அவர்கள்லாம் சொல்லவே தேவையில்ல, அவர்லாம் ஒரு காலத்துல ஈமுக்கோழியவே வித்தவர். ஈமுக்கோழி வாங்கி வியாபாரம் பண்ணி பாருங்க, அமோகமா இருக்கும்.
அப்படின்னு சொல்லி பேசி அமோகமா ஒரு வேலையை பார்த்து போட்டு போனாரு. ஒரு 400 குடும்பம் நடுத்தருவில் நின்றுச்சு. ஒரு 100 கோடி ரூபா பக்கம் ஸ்கேம் நடந்ததாக சொல்லப்படுது. இப்படி பொம்மிஸ் நைட்டிகளை விற்ற, அதாவது விளம்பரத்தில் நடித்த தேவயானி அவர்கள், அதுக்கப்புறம் பூமர் பனியன்கள் மற்றும் ஜட்டிகள் யாரு, அதுவும் நம்ம சத்யராஜ் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அக்னி முறுக்கு கம்பிகள் நாசர் அவர்கள். இவங்கெல்லாம் இப்ப திராவிட மாடலை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல லேட்டஸ்டா பேசியிருக்கிறது யாருன்னா நாசர் அவர்கள் தான். மீண்டும் ஐயா ஸ்டாலின் தான் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி அவரும் பேசியிருக்காரு. விட்டா இன்னும் கூடிய விரைவில் திராவிட மாடல் பிராண்டிலே பார்த்தீங்கன்னா பல்வேறு ப்ராடக்ட்டுகளை தயாரிக்க ஆரம்பிச்சு, முன்ன வேற ஏதோ ஒரு பிராண்டுக்கு எப்படி நண்டு மார்க் லுங்கிகள், சங்கு மார்க் ஜட்டிகள் அப்படின்லாம் வித்துட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி திராவிட மாடல் லுங்கிகள், இதை கட்டி கொண்டு படுத்துக்கொண்டால் கட்டு வெறியா உள்ள போயிட்டு வெளியே வந்தாலும் உங்க ஆதாரத்துக்கு எந்த சேதாரமும் இருக்காது. அதே போல திராவிட மாடல் ஜட்டிகள், இதை நீங்கள் மாட்டிக்கொண்டு வானம் ஏறினாலும் உங்கள் மானம் போகாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க வந்து இன்னும் அடுத்து வரக்கூடிய காலங்களில் ப்ரொமோட் பண்ணாலும் பண்ணுவாங்க போலக்குதுங்க. அந்த அளவுக்கு உக்கிரமா இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் பிடிச்சி, இதை வடிவேலு காமெடியில் வரும்ல ஒருத்தர் வருவார், நமக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க அப்படின்னு ரோட்ல சும்மா போறவங்களை கூப்பிட்டு ஊசி போட்டு போக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய நடிகைகள் நடிகர்கள், அது விஜய் டிவி பிரபலங்களா இருந்தாலும் சரி, அறந்தாங்கி நிஷாலாம் உட்காந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்மளுக்கு திராவிட மாடல் கம்பெனி இருக்குது, வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்களே அலாட்டா இருந்துக்காங்க, ஈமு கோழி தான் பார்த்துக்காங்க. ரைட்டு. அடுத்ததாக இந்த வரிசையிலேயே மூன்றாவதாக ஒரு செய்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம திராவிட மாடல் இப்படி போயிட்டு இருக்குது இல்லையா, இந்த நிலையில நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடந்த அந்த கிறிஸ்துமஸ் விழா மிகப்பெரிய இம்பேக்ட். அது நடந்த உடனே நம்ம அதனுடைய அப்சர்வேஷன் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் பேசியிருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் இப்ப கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆயிடுச்சு இல்லையா, எப்படி இது போய் ரீச் ஆயிருக்குது கிறிஸ்தவர்கள் மத்தியில, என்ன மாதிரி போய் ரீச் ஆயிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக விஜய் அவர்கள் பேசின அந்த யோசேப்பு கதை, அந்த ஜோசப் ஸ்டோரி இருக்குது இல்லையா, ஆக்சுவலி பைபிள்ல வந்து ஜோசப் ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே, எல்லா சர்ச்லையும் எல்லா சண்டே ஸ்கூல்லையுமே அவங்களுடைய யங்ஸ்டர்ஸ்க்கு குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்குற கதை வந்து ஜோசப் ஸ்டோரி. அதுல வந்து இப்போ சில விமர்சனங்கள்லாம் சில பேர் எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்றது கிறிஸ்தவர்கள் மென்டாலிட்டி அடிப்படையில் சொல்றேன். அப்போ விஜய் அவர்கள் சொன்னது பயங்கரமான கனெக்டை ஏற்படுத்தியிருக்குது. இதை நான் இருக்கிற பல்வேறு கிறிஸ்தவ வாட்ஸ்அப் குரூப்புகளிலே என்னால் பார்க்க முடியுது. அதே போல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அந்த ஈவெண்ட் நடத்தப்பட்ட விதம் மிகப்பெரிய அளவில் கிறிஸ்தவர்களை கவர்ந்திருக்குது. ஒப்பிட்டு பார்க்குறாங்க.
2 நாளைக்கு முன்னாடி திமுக நடத்தின அந்த கிறிஸ்துமஸ் விழா பார்த்தா மேடையில பேனர்ல அங்க வந்து ஏதோ ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் ஐயா கருணாநிதி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் தான் வந்து டிசம்பர் 25ஆம் தேதி பிறந்த நாள் அப்படிங்கிற அளவுக்கு ஏதோ அவங்க தான் கிறிஸ்துமஸ் விழாவில் பிறந்த அந்த மாட்டுத் தொழுவத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்களோ அல்லது ஐயா கருணாநிதி அவர்களோ தான் குவா குவா என்று கூவிக்கொண்ட பிறந்தார் என்பது போல அந்த மேடையில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய போட்டோவெல்லாம் வச்சு பயங்கரமா அந்த பேனர்லாம் வச்சு அங்க வந்தவங்க எல்லாரும் இவங்களை பயங்கரமா வாரி புகழ்ந்து பேசி அப்படி பண்ணிட்டு போன அந்த காட்சியும், விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடந்த இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் அந்த மேடையில் வைக்கப்பட்ட அந்த படம் எப்படி இருந்துச்சு? எந்த விதமான என்ன சொல்றது, விஜய் அவர்களை மையப்படுத்தி விஜய்க்கு ஓர பில்டப் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி எந்த அடையாளமும் இல்லாம நீட்டா கிறிஸ்தவ கருத்துக்கள் அல்லது வந்து கிறிஸ்துமஸ் விழாவில் சொல்ல வேண்டிய நல்ல கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு போன இந்த ஒரு விதமும் கிறிஸ்தவர்களால் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கம்பேரிசன் போட்டோஸ்லாம் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குது. இவங்க தான்யா உண்மையிலேயே மரியாதை கொடுத்துருக்காங்க, ஜீசஸுக்கு மரியாதை கொடுத்து ஒரு நிகழ்ச்சி வந்து இவங்க நடத்திருக்காங்க. அவங்க முழுக்க முழுக்க ஜீசஸை விட ஸ்டாலின் தான் ஏதோ ரொம்ப பெரிய ஆளு, கருணாநிதி தான் ரொம்ப பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சியும் சரி அங்க வந்தவங்களும் சரி அப்படித்தான் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, அதுல வந்த ஒரு பாதிரியார் அல்லது வந்து ஒரு பெரிய பிஷப்பு அவர் பேசின ஒரு பேச்சுங்க. என்ன சொல்றாரு, நான் வந்து 38 மாவட்டங்களுக்கும் டிராவல் பண்ணி வந்துட்டேன். 38 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலாக இருக்கிறார் என்பதை நேரடியாக பார்த்து வந்திருக்கிறேன்.
இது யாரை அவமானப்படுத்தக்கூடிய பேச்சு? உண்மையை சொல்லுங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கிறிஸ்தவங்களுக்கு நான் சொல்றது நல்லா புரியும். இது நீங்கள் வணங்குகிற நம்புகிற அல்லது நாம் வணங்குகிற நம்புகிற கிறிஸ்தவை அசிங்கப்படுத்தக்கூடிய பேச்சு. என்ன சொல்றாரு? கிறிஸ்தவர்களுக்கு நீங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லி ஸ்டாலினை சொல்றாரு. யாரு? ஒரு கிறிஸ்தவ மத போதகர் அல்லது பாதிரியார். ஆனா இவங்களே அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை போய் சர்ச்சில் நின்றுட்டு என்ன சொல்லுவாங்க? நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு, கர்த்தர் சொல்லியிருக்காரு. அதனால நீங்க பயப்படாதீங்க, ஏன்னா கர்த்தர் உங்களுடைய கடவுளாக இருக்கிறார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி தானே சர்ச்சில் நீங்க இத்தனை வாரமா பிரீச் பண்ணிட்டு இருந்தீங்க. இனிமே அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நீங்க என்ன பண்ணுங்க, நீ பயப்படாதே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்கள் தேவன், அவர் உங்களோடு இருக்கிறார், நீ திகையாதே, அவர் உங்களை பலப்படுத்தி உங்களை சகாயம் செய்வார் அப்படின்னு சொல்லி போயிட்டு உங்களுடைய மக்கள்கிட்ட போதனை பண்ணுங்க. ஏன்? ஏன்னா உங்களுக்கு பாதுகாப்பே இவங்க தான் நீங்க சொல்லிட்டீங்களே.
ஆனா பைபிள் அப்படி சொல்லலையே. வந்து வக்கனையா நின்றுட்டு மக்கள்கிட்ட சொல்ல தெரியுது, சர்ச்சுக்கு வரக்கூடிய அந்த பிலீவர்ஸ் கிட்ட சொல்ல தெரியுது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பைபிள்ல படிச்சு அது பார்த்தீங்கன்னா இதுல வரும், சங்கீதம் 91ன்னு நினைக்கிறேன், அதுல வரும் சொல்றீங்க. ஆனா அங்க போய் என்ன சொல்றீங்க? ஐயா ஸ்டாலின் நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு. அப்ப பைபிள்ல இனிமே சொல்லும்போது என்ன பண்ணுங்க, சபையில நின்றுக்கிட்டு மேடையில் நின்றுக்கிட்டு உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது, ஏனென்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேணா பேசுங்களேன். இப்படிதான் இந்த இடத்துல நீங்க வந்து சொல்வது மூலமாக நீங்கள் யாரை அசிங்கப்படுத்துகிறீர்கள்? உங்களுக்கு பாதுகாப்பு என்று நீங்கள் யாரை நம்புகிறீர்கள்? நீங்கள் வணங்குகிற கடவுளை, நீங்க பிலீஃப் அடிப்படையில் வாழக்கூடிய மக்கள், இது மற்றவர்களுக்கு பொருந்தாது. ஆனா உங்களுக்கு நீங்கள் முழுக்க முழுக்க பிலீஃபை மையப்படுத்தி இங்க எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு பிரச்சனையால வரோம், ஒரு தலைவலி வயிற்று வலியில வரவனு கூட என்ன சொல்றீங்க? பயப்படாத, நம்பிக்கையா இரு, கடவுள் உங்க கூட இருக்காரு அப்படிதானே சொல்லுவீங்க. இப்ப மட்டும் போயிட்டு ஸ்டாலின் எங்க கூட இருக்காரு அதனால நாங்க பயப்படாம தைரியமா இருக்கோம் அப்படின்னு சொல்றது கூச்சமா இல்லை? திருப்பி போய் எப்படி நீங்க அந்த மேடையில் நிப்பீங்க சர்ச்சில் போயிட்டு அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களே கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு இந்த திமுகவுடைய மேடையில போய் நின்றுக்கிட்டு இவங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லி அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையிலும் அந்த ஒரு பய உணர்ச்சியிலும் அந்த ஒரு இன்செக்யூரிட்டியிலும் கிறிஸ்தவர்களை வைத்திருக்கிற இந்த கிறிஸ்தவ மத தலைவர்களை கிறிஸ்தவர்களே கேள்வி கேட்பார்கள். அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் கிறிஸ்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறுபான்மை வாக்குகள் அப்படின்ற பேர்ல திமுக பண்ணிட்டு இருக்கிற இந்த நாடகங்கள் அத்தனையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக மேடையில முழுக்க முழுக்க கடவுளுக்கு உயர்ந்த இடத்துல ஸ்டாலின் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தையும் வச்சு பேசுறாங்க. ஆனா தவெக மேடையில எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா கடவுளை விட மேல அப்படிங்கிற மாதிரியான இடத்துல விஜய் அவர்களை வச்சு பேசல. அவங்க கடவுள் உங்களையும் ஆசீர்வதிப்பார், எங்களையும் ஆசீர்வதிப்பார், எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதில் எது கிறிஸ்தவர்கள் உண்மையிலேயே நியாயமாக பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது, கோணம் அப்படிங்கிறது கிறிஸ்தவர்களுக்கு புரியும். மொத்தத்துல நேத்து நடந்த அந்த கிறிஸ்துமஸ் ஈவெண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கிறிஸ்தவர்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டை கொடுத்திருக்கிறது. இந்த அடிப்படையில் திமுகவுக்கு மிகப்பெரிய மரண அடியை கொடுத்திருக்கிறது என்பதை மீண்டும் விசாரித்து விட்டு நான் உறுதியாக சொல்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.